இன்சொல் அமுது வழங்குபவர் க. ப. அறவாணன் அவர்கள்.
அதிகாரிகளில் பல தரமுடையவர்கள் இருக்கிறார்கள். உரத்த சத்தம் போட்டு ஆணை செய்யும் ஒரு அதிகாரி தன் நிர்வாகத்தில் வெற்றி பெறுவதை விட மென்மையான குணமுடைய அதிகாரிகள் வெற்றி பெற்று புகழ் பெறுவதை பல இடங்களில் காணலாம். அதிகாரம் நடத்தி தருவதை விட அன்பு நடத்தி தருவது பெரியது. தவறு செய்யும் தன் கீழ் உள்ளவரை மற்றவர் பார்க்க நேரில் அழைத்து சத்தம் போட்டு கண்டிப்பர் சில அதிகாரிகள். வேறு சிலர் பலரும் அறிய அவரை கண்டிக்காமல் தன் அலுவலக அறைக்கு அழைத்து மென்மையாக உரியவரின் தவற்றை சுட்டிக்காட்டி வேலை வாங்குவார். இத்தகையோரே வெற்றி பெறுகின்றனர். அதிகாரம் பெறும் வெற்றி எண்ணிக்கையை விட அன்பு பெறும் எண்ணிக்கை மிக பெரியதாகும். அலெக்சாண்டர் வாழ்க்கையில் நிகழ்ந்ததாக ஒரு நிகழ்ச்சி. கிரேக்கத்தில் கிமு 356ஆம் ஆண்டு அரசாட்சி செய்தவர் அலெக்சாண்டர். 32 வயதில் இறந்து போன அவர் மிக புகழ்பெற்றவராக விளங்கினார். உலகம் முழுதையும் வெல்ல வேண்டும் என்ற திட்டத்தில் அலெக்சாண்டர் பெரும் படையை திரட்டிக்கொண்டு தன் தாயகம் விட்டு புறப்பட்டார். ஆப்பிரிக்காவில் சில பகுதிகளை வென்றார். அவர் பெயரை சொல்லும் விதமாகவே அலெக்சாண்ட்ரியா எனும் ஒரு பெரும் நகரம் அங்கே உருவாக்கப்பட்டது. இந்தியா நோக்கி அவர் படை புறப்பட்டது. வழியிலிருந்த நாடுகளையெல்லாம் வென்றார். இடையில் அவரும் அவர் படையும் கடந்த மலைகள், பள்ளத்தாக்குகள், ஆறுகள், காடுகள், மேடுகள் ஒன்றிரண்டல்ல. தன் பெரும் படைக்கு அவர் முறையான உணவிட்டார், குடிக்க நீர் கொடுத்தார், உரிய பயிற்சிகள் வழங்கிக் கொண்டே இருந்தார். இந்தியா வரை வந்த அவர் இந்தியா மீது படையெடுக்கும் முயற்சியை கைவிட்டு விட்டார். தாயகம் நோக்கி திரும்பினார். அவருடன் அவருடைய பெரும் படையும் திரும்பியது. மேலும் வேறு நாடுகள் மீது படையெடுக்கலாமா என்று சிந்தித்தார். ஆண்டு கணக்கில் தம் வீடுகளை விட்டு புறப்பட்ட வீரர்கள் தம் விருப்பத்தை நிறைவேற்றுவார்களா? அவரிடம் தயக்கம் இருந்ததையும் வீடு திரும்ப வேண்டும் என்ற ஆசை இருந்ததையும் அறிந்து கொண்டார். ஓரிடத்தில் வீரர்களை அமர வைத்து ஒரு நெடும் சொற்பொழிவை செய்தார். அச்சொற்பொழிவின் போது வீரர்கள் முன் அவர் வந்து நின்ற கோலம் பெரும் அதிர்ச்சியை மூட்டியது. உடம்பில் அணிந்திருந்த ஆடைகளை அகற்றி வீரர்கள் முன் தோன்றிய போது அவர் உடம்பை பார்த்து வீரர்கள் பேரதிர்ச்சி உற்றார்கள். அவர் உடம்பில் கால் முதல் தலைவரை காயங்கள், வேல்களும் ஈட்டிகளும் வாளும் பட்டு எல்லா இடத்திலும் புண்களும் தழும்புகளும். இவற்றை பார்த்த வீரர்களுக்கு அவர்தம் விருப்பத்தை விலக்கிவிட மனம் வரவில்லை. நீங்கள் சொன்னபடியே கேட்கிறோம் என்று அத்தனை பேரும் உரத்த குரலில் சொன்னதாக அலெக்சாண்டர் வரலாறு பேசுகிறது.
வழிகாட்டுகின்ற தலைவர்கள் வழிபட நடந்து காட்ட வேண்டும். நடந்து காட்டும் தலைவனின் பின்னால்தான் மக்கள் திரளுகிறார்கள், கருத்தை ஒப்புக்கொள்கிறார்கள் என்று காட்டுகிறது அலெக்சாண்டரின் வரலாறு.
இன்சொல் அமுது வழங்கியவர் க. ப. அறவாணன் அவர்கள்.